ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு வீடியோவில் வடகறி செய்கிறத காமிக்கிறேன். அதுக்கு வெங்காயம் ரெண்டு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டை தட்டி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பட்டை கிராம்பு சோம்பு, இது வந்து மசாலா பொடி, மிளகாத்தூள், கொஞ்சோண்டு கரம் மசாலா, மஞ்சத்தூள், கொஞ்சம் மல்லித்தூள் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன். சட்டியில் எண் எண்ணெயை ஊற்றிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் முதல்ல இந்த பட்டை கிராம்பை போடுவோம். அப்புறம் வெங்காயத்தை போட்டு வதக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கிட்டு இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து போடுறேன். இந்த கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தக்காளி எடுத்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இதுக்கு தேவையான உப்பு எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த மசாலாலெல்லாம் போட்டு இதில் கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி அப்படியே கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். இது வந்து வடை, பருப்பு வடை ஃப்ரெண்ட்ஸ். இது பருப்பு வடை ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நான் பருப்பு ஊற போட்டு அரைச்சி இதெல்லாம் செய்யலை. கடையில் ஒரு ரெண்டு பருப்பு வடை வாங்கிட்டு வர சொல்லி அதை பீஸ் போட்டு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஓரளவுக்கு மசாலா நல்லா இதாக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த பீஸ் போட்டு வச்சுருந்த வடையை எடுத்துப்போம். இதை அப்படியே நல்லா பரட்டி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வடகறி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.